பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா? பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா?
மறைந்த முதல்வர் கருணாநிதி மாதிரி மஞ்ச துண்டை போட்டுக்கிட்டு பேசுற பெரியவரே ஈவேரா என்னென்னத்தையோ சொல்லியிருக்காரு. மனித குலத்துக்கு ஒவ்வாத பல கர்மாந்திர பிடித்த கருத்துக்களை வாந்தி எடுத்து வச்சிருக்காரு. அதுல நீங்க எதை கேக்குறீங்க?
ஏண்டா தேவடியா பசங்களா, பாப்பானோட சேரவாடா உங்களை நான் வளர்த்தேன்.
இல்ல புரியல தாத்தா, நீங்க ஏதோ சொன்னீங்க, எனக்கு அது கெட்ட வார்த்தை மாதிரி கேட்டுது. தயவு செய்து இன்னொரு முறை என்ன சொன்னீங்கன்னு சொல்லுங்க.
ஏண்டா தேவடியா பசங்களா, பாப்பானோட சேரவாடா உங்களை நான் வளர்த்தேன்.
அடச்சை, ஈவேரா தன்னுடைய தொண்டர்களை தே மவன்களா அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காராமா. கர்ம கர்ம இம்புட்டு கேவலமா பேசின ஒருத்தரை தந்தை பெரியார்னு இந்த திக திமுக கோஷ்டிங்கெல்லாம் சொல்லிட்டு தெரியுதுங்க. இதுல நாங்களாம் சுயமரியாதைக்காரர்கள், நாங்களாம் பகுத்தறிவாளர்கள் அப்படின்ற மாதிரி பேச்சு வேற. ஏங்க உங்க பொறப்பையே அவரு தப்பா பேசியிருக்காரு, உங்க அம்மாவை தே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இத மாதிரியான வார்த்தைகளை எங்களை யாராச்சும் சொல்லியிருந்தாங்கன்னா நடக்கிறதே வேற. இதுல இந்த திக திமுக காரங்க நாங்களாம் சுயமரியாதைக்காரங்க, எங்களுக்கு சுயமரியாதை அதிகம் அப்படின்ற மாதிரி மேடையில வேற பேசிட்டு வராங்க. ஒரு மனுஷன் உங்களை பார்த்து எவ்வளவு கேவலமா பேசி வச்சிருக்காரு, எங்க போச்சு உங்களுடைய சுயமரியாதை? சுயமரியாதை எல்லாம் ஒண்ணு வேணாம், இந்த கொஞ்சோண்டு ரோஷம், இந்த வெக்கமான சூடு சொரணெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் கொஞ்சோண்டு இருந்திருந்தா கூட இந்நேரத்துக்கு நீங்க அங்கிருந்து வெளியே வந்திருப்பீங்க. அப்படி பேசின அந்த ஆளுக்கு எதிராக நீங்களும் கண்டமேனிக்கு பேசியிருப்பீங்க. சாகுற வரைக்கும் அந்த ஆள் பக்கமே போயிருக்க மாட்டீங்க. இதுல எங்களுக்கெல்லாம் சுயமரியாதை அதிகம், எங்களுக்கெல்லாம் தன்மானம் அதிகம் அப்படின்ற மாதிரி பேச்சு. எப்படிங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? சரி, அடுத்து இந்த வயசானவர் இன்னும் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அப்ப நாங்க என்ன சொன்னோம்னா, எங்க அப்பா தானே, நீ என்னத்த வேணாலும் சொல்லிட்டு போ, அதுல எங்களுக்கு என்னன்னு சொன்னோம்.
ஓஹோ, தந்தை பெரியார்னு கூப்பிடுறதுனால நீ தான் என் அப்பான்னு சொல்லி அந்த ஆளையே மடக்கிட்டீங்க.
அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவனமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவனமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறோம்.
இதுக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த தற்குறி கூட்டம் கைத்தட்டி விசில் வேற அடிச்சிட்டு இருக்கு. அடைகளா, யாரா நீங்கெல்லாம், எங்கிருந்துடா வரீங்க, எப்படா உங்களால மட்டும் இவ்வளவு சில்லறத்தனமா நடந்துக்க முடியுது? அவரு இவங்கள பார்த்து தே மவன்களான்னு சொல்லுவாராம், அதுக்கு இவங்க அவரை பார்த்து நீ தானே என் அப்பான்னு சொல்லுவாங்களாமா. இதுக்கு நடுவுல உங்க அம்மா, உங்களை பெத்த அம்மா, அவங்க என்னடா பாவம் செஞ்சாங்க? அந்த அம்மாவை ஏன்டா எவ்வளவு அசிங்கப்படுத்துறீங்க? இதை விட கேவலமா, இதை விட மோசமா பக்கம் 21ல இந்த ஒட்டுமொத்த திமுக காரங்களையும் நம்முடைய ஈவே ராமசாமி அவர்கள் காரி தூ தூ தூன்னு துப்பி வச்சிருப்பாரு. கேவல ஓட்டுக்காக இந்த திமுக காரங்க அவங்களுடைய மனைவியை கூட அப்படி எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் அவர் சொல்லி வச்சிருக்காரு.
இல்லையே, சொல்றதுக்கு நாதி இல்லையே, சிந்திக்க நாதி இல்லையே. ஒரு ஓட்டுக்கு என்னென்ன கொடுக்கறான்? பொண்டாட்டியை தவிர மத்தது எல்லாத்தையும் கொடுக்கறான். இவனுக்கு ஏன் இதுவெல்லாம் என்ன கேடு வந்துச்சு இந்த முன்னேற்றக்காரனுக்கு?
இந்த வேலையை ஏன் பண்ணிக்கிட்டு இருக்கான்? அவனுக்கு ஓட்டு தான் பெருசு. அவன் பொண்டாட்டி பிள்ளையை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் போனால் இது வழக்கத்தில் வந்து விடும் என்று நம்புகின்றான். பொண்டாட்டியை கூட கொடுத்து விட்டு வாங்கிறார் போல. ஏனென்றால் அந்த பதவி அவ்வளவு உயர்வா போச்சு.
இதை விட கேவலமா, மோசமா, அருவருப்பா எந்த ஒரு தலைவனும் தன்னுடைய தொண்டர்களை பேசவே மாட்டான். அப்படி மோசமா பேசின ஒரு மனுஷனை இந்த திக திமுக இருக்கக்கூடியவர்கள்லாம் தந்தை பெரியாருன்னு சொல்றாங்க, பகுத்தறிவு பகலவன்னு சொல்றாங்க. இவ்வளவு மட்டமா உங்களை பார்த்து பேசி வச்சிருக்காரு, உங்களை அவ்வளவு அசிங்க அசிங்கமால பேசி வச்சிருக்காரு. அவர் எப்படிங்க நீங்க கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க? மானங்கெட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து போட்டு நாங்கெல்லாம் சுயமரியாதைக்காரர்கள்னு எப்படிதான் அந்த ஊப்பிகள்லாம் பேசுதுங்களோ?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு ஈவேரா அவர்கள் தன்னுடைய தொண்டர்களை எவ்வளவு கேவலமா பேசியிருந்தாரு. அந்த ஒரு பேச்சுக்கு இந்த திக திமுக இருக்கக்கூடிய கூட்டங்கள், அந்த கோஷ்டிகள் எப்படி ஈவேராக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்றத அந்த கூட்டத்துல இருக்கக்கூடிய ஒருவரே தன் வாயால கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தோம். இப்போ இங்க இருக்கக்கூடிய ஈவேரா பேரன்கள், ஈவேரா பேத்திகள் இதுங்களா எப்பேற்பட்ட வாழ்க்கைய வாழுதுங்க, இதுங்க மண்டைய ஈவேரா எப்படி கழுவி வச்சிருக்காரு அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
நான் ஒரு பெரியாரிஸ்ட். நானும் என் இணையரும் நினச்ச இடத்துக்கு வெளியே போவோம். நைட்டு போகணும்னு தோணா நைட் பீச் போவோம், ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வருவோம். லேட்டாக தூங்கணுன்னா தூங்குவோம். காலைல ஏந்துக்கிறதும் எப்போ ஏஞ்சிக்கிறோம் அதெல்லாம் எங்கள் இஷ்டம் தான். காலையில் சீக்கிரம் ஏஞ்சிக்கணும், சமைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. ரெண்டு பேரும் ஒரு புருஷன் பொண்டாட்டி மாதிரிலாம் இருக்க மாட்டோம்.
இல்ல உண்மையாலே எனக்கு புரியவே இல்லை. இந்த ஊர் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா புருஷ பொண்டாட்டியும் அவன் நினைக்கிற நேரத்துலதான் வெளியே போவாங்க, நினைச்சாதான் வெளியே போவாங்க, நினைச்சதை தான் சாப்பிடுவாங்க. இதுல இந்த அக்கா நைட்டு ஐஸ்கிரீம் சாப்பிடுறதெல்லாம் ஒரு மேட்டர் நீங்க பேசிட்டு இருக்காங்க பாருங்களேன். நைட்டு லேட்டா தூங்குறது, காலையில லேட்டா எழுந்துக்கிறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப நார்மல் ஆயிடுச்சு. ஆஃப்டர் கோவிட் மோஸ்ட்லி எல்லாருக்குமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். ஸோ இந்த மாதிரி வேலை பார்க்கக்கூடிய எல்லாருமே இப்படிதான் இருப்பாங்க. நைட்டு லேட்டா தான் தூங்குவாங்க, காலையில லேட்டா தான் எழுந்துப்பாங்க, அவங்க நினைக்கிற நேரத்துல தான் வெளியே போவாங்க, நினைக்கிறதா தான் சாப்பிடுவாங்க. இதுல என்ன இருக்குன்னு இந்த அக்கா இங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நடுவுல நாங்க புருஷ பொண்டாட்டி மாதிரிலாம் இல்ல, இஷ்டத்துக்கும் வெளியே போவோம், இஷ்டத்துக்கும் வீட்டுக்கு வருவோம், நாங்க ஜாலியா ஊர் மேய்ஞ்சிட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி வேற இந்த அக்கா சொல்றாங்க. ஏக்கா நீங்க என்னதான்க்கா சொல்ல வரீங்க? ஒரு புருஷன் பொண்டாட்டி ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல வீட்டுல இருந்தாங்கன்னா அவங்க மோஸ்ட்லி இப்படிதாங்க இருப்பாங்க. குழந்தைங்கன்னு வரும்பொழுதுதான், அவங்களுக்குன்னு ஏதாச்சும் குழந்தைங்க பிறக்கும் போதுதான் அவங்களுடைய ஒட்டுமொத்த லைஃப் ரொட்டீனே சேஞ்ச் ஆகும். பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி விடுறது, பசங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யறது, பசங்களுக்கு ஏதாச்சும் பேரண்ட்ஸ் மீட்டிங் இருந்ததுன்னா அதை போய் அட்டன் பண்றது, ஏதாச்சும் ஃபங்க்ஷனுக்கு போறதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய லைஃபே ஒட்டுமொத்தமா மாறிடும். பட் இன்னமும் குழந்தை பிறக்காத பெற்றோர்கள், புதுசா கல்யாணம் ஆனவங்க, இவங்களுடைய லைஃப் நீங்க சொன்ன மாதிரிதான் இப்படிதான் இருக்கும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சாதாரணம் தான். இதுக்கும் ஈவேராவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுல பெருமைப்படுறதுக்கு என்ன இருக்கு?
சரி, நீங்க ஏதோ சொல்ல வரீங்க, அதை ஃபர்ஸ்ட் முழுசா சொல்லி தொலைங்க.
ரெண்டு பேரும் ஒரு புருஷன் பொண்டாட்டி மாதிரிலாம் இருக்க மாட்டோம். பீரியட்ஸ்னா கூட இங்கே வந்து நான் என் இஷ்டப்படி தான் இருப்பேன். குளிக்கணும்னு தோணும் போது குளிப்பேன். பீரியட்ஸ்னு உடனே போய் குளிக்கணும் அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டேன்.
கர்மம் கர்மம், மத்தவங்களை விடுங்க, உங்களுக்கு அந்த நேரத்துல அன்ஈசியா இருக்காதா? விட்டா டாய்லெட் போனா நான் கழுவ மாட்டேன்னு சொல்லுவீங்க போல இருக்கே. ஆக்சுவலா இது மாதிரி பீரியட்ஸ் டைம்ல நான் குளிக்க மாட்டேன்னு சொல்றதும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். இந்த தெருநாய்கள்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா? அதுக்குள்ள நீங்க சொல்ற மாதிரி தான் இருக்கும். அதுங்கெல்லாம் குளிக்காதுங்க, இத மாதிரி ஆய் போனா கழுவாதுங்க. தெருநாய்கள்ல இருக்கக்கூடிய பெண் நாய்களுக்கும் பீரியட்ஸ் வரும் தெரியும் இல்லையா? அந்த நேரத்துல அந்த பெண் நாய்கள் கூட குளிக்காதுங்க. இப்ப நீங்க சொன்னீங்களே அது மாதிரிதான் இருக்குங்க. ரோட்ல திரியிற திருநாய்கள் வாழ்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துபிட்டு இதுல என்ன இருக்கு பெருமைப்படுறதுக்கு? எனக்கு உண்மையிலே புரியல, இதுல என்னக்கா இருக்கு பெருமைப்படுறதுக்கு?
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
நீங்க முன்ன சொன்னது இதோ இப்ப சொன்னது இது எல்லாமே கரெக்டா திருநாய்கள் எப்படி வாழுதோ அத மாதிரிதான் இருக்கு. திருநாய்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே பக்காவா பொருந்துது. அதுங்க தான் கண்ட இடத்துல திங்குங்க, கண்ட இடத்துல தூங்குங்க, கண்ட மேனிக்கு கண்ட நாய்ங்க கூட எல்லாம் போகுங்க. அதுங்க ஏதோ வாழணுமேனு ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்குங்க. எப்படி நீங்க சொல்றீங்க அதே மாதிரியான வாழ்க்கையை தான் அந்த திருநாய்கள் வாழுதுங்க. இவ்வளவு நேரம் இந்த அக்கா பேசுனது மேட்டர் கிடையாது. இப்ப இந்த அக்கா சொல்ல போறாங்க பாருங்க, இதுதான் ஹைலைட்டு. அதை கொஞ்சம் பாருங்க.
எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் ஃப்ரீடமாக போட ஆரம்பித்தேன். எனக்கு வெளியே போகணும்னு தோணும் போது போக ஆரம்பித்தேன். வேலைக்கு போகணுன்னா நான் போவேன். என் இஷ்டப்படி எல்லாத்தையும் நான் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ நான் தாலி போட்டு இல்லை, நான் என்னை பார்த்தா கல்யாணம் ஆன பொண்ணு மாதிரியே யாருக்கும் நிறையா பேருக்கு தெரியாது. ரொம்ப ஜாலியாக நிறையா தோழர்கள் கிடைக்கிறாங்க. அது மூலியமாக
இஷ்டப்படி ட்ரெஸ்ஸ போறது, இஷ்டத்துக்கு வெளியே திரியிறது, வேலைக்கு போறது, தாலி போடாம இருக்கிறது, பொட்டு வைக்காம இருக்கிறது, இத மாதிரிலாம் இருக்கிறது தான் பெண் சுதந்திரம்னு யாரு உங்களுக்கு சொன்னா? தெரியாம கேக்குறேன். இத மாதிரிலாம் தெரிஞ்சாதான் பெண்கள் சுதந்திரமா இருக்காங்கன்னு யாரு உங்களுக்கு சொன்னா? நான் இந்த தாலி போடலன்னா பொட்டு வைக்கலன்னா என்னைய பாக்குறவங்க நான் கல்யாணமான பொண்ணுன்னு நம்ப மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் இந்த அக்கா சொல்றாங்க. ஏக்கா, உங்க மூஞ்சியை நீங்க கண்ணாடியில பாத்திருக்கீங்களா? உங்க மூஞ்சியை நீங்க கண்ணாடியில பாத்திருக்கீங்களா? முத்தி போன மூஞ்சியை வச்சுக்கிட்டு நீங்க இத மாதிரிலாம் பேசலாமா? உங்க மூஞ்சியை பார்த்தாலே நல்லாவே தெரியுது உங்களுக்கு 4-5 பேரம்பேத்திங்க இருப்பாங்கன்னு. அப்படிப்பட்ட ஒரு மூஞ்சியை வச்சுக்கிட்டு இந்த பேச்செல்லாம் தேவையா? ஆரம்பத்திலேயே நான் உங்களை ஆன்டின்னு சொல்லிருக்கணும். சரி, அது நாகரிகமா இருக்காதுன்னு சொல்லிதான் நான் உங்களை அக்கான்னு சொன்னேன். அது தப்பு, உண்மையாலே அது தப்பு. நீங்க இந்த அளவு பேசுறீங்க இல்லையா, உங்களை அக்கான்னு சொல்றதே தப்பு. உங்களை ஆன்டின்னு தான் சொல்லிருக்கணும். இதுக்கப்புறமா உங்களை நான் ஆன்டினே சொல்றேன்.
ரொம்ப ஜாலியாக நிறையா தோழர்கள் கிடைக்கிறாங்க. அது மூலியமாக எங்கள் வீட்டுக்கு வராங்க நிறையா ஃப்ரெண்ட்ஸு. ஆண் பெண்லாம் இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து பழகி சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்போம். அதே மாதிரி பண்டிகை காலம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் காலைல சாமி கும்பிட்டுட்டு காலைல எழுந்துச்சி குளிக்கணும் எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் ஏந்துக்கிறதே 12 மணி 1 மணிக்கு தான் ஏஞ்சி கதவு திறப்போம். பெண் அடிமைத்தனம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் சுதந்திரமாக வாழ்ந்துட்டு இருக்கேன். அதுக்கு காரணம் பெரியார் தான். அவர் பேத்தின்னு சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
ஓஹோ, மேட்ரு இதுதான், மேட்ரு இதுதான். ஆண் நண்பர்கள் வருவாங்க, ஆண் நண்பர்கள் பழகுவாங்க, நாங்க ஆண்கள் பெண்கள் அப்படின்ற மாதிரி வித்தியாசம் பார்க்காம ஜாலியா இருப்போம் அப்படின்ற மாதிரி இந்த அக்கா சொல்றாங்க. லூலு குரூப் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அந்த லூலு குரூப் பத்தி தான் இந்த அக்கா பேசுறாங்க போல. அந்த லூலு குரூப்ல இந்த அக்காவும் மெம்பரா இருப்பாங்க போல. ஆண் நண்பர்கள் நிறைய பேர் வருவாங்க, நாங்க ஜாலியா இருப்போம் இப்படிலாம் சொல்றீங்களே, இதோடைய மீனிங் என்ன சொல்லுங்க ஆன்ட்டி, இதோடைய மீனிங் என்ன?
கோமோ கோமோ ரொம்ப முக்கியம்.
பண்டிகை காலங்கள்ல மத்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா காலையில சீக்கிரமா எழுந்துப்பாங்க, குளிப்பாங்க, புது ட்ரெஸ் போடுவாங்க, கோவிலுக்கெல்லாம் போவாங்க. ஆனா நாங்க அந்த மாதிரிலாம் பண்ணவே மாட்டோம். நாங்கெல்லாம் எந்திக்கிறதே 12 மணி அப்படின்ற மாதிரி இந்த அக்கா பல்ல காட்டிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க.
எங்கள் வீட்டில் நாங்கள் ஏந்துக்கிறதே 12 மணி 1 மணிக்கு தான் ஏஞ்சி கதவு திறப்போம். பெண் அடிமைத்தனம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் சுதந்திரமாக வாழ்ந்துட்டு இருக்கேன். அதுக்கு காரணம் பெரியார் தான். அவர் பேத்தின்னு சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
கடைசியில இப்படி இருக்கிறதா பெண் சுதந்திரம் அப்படின்ற மாதிரி வேற பிராண்ட் பண்றாங்க. இவங்க வாழ்ற இந்த ஒரு வாழ்க்கை தான் பெண் அடிமைத்தனம் இல்லாத வாழ்க்கையாமா. இப்படிப்பட்ட கேடுகட்ட கேவலமான திருநாய்கள் வாழ்ற வாழ்க்கையை வாழ்றதுக்கு காரணமே ஈவேரா தானாமா. இந்த ஆன்ட்டிக்கு நான் ஈவேரா பேத்தி அப்படின்னு சொல்றதுல பெருமை வேறையாமா.
அர்ஜென்ட்டுக்கு ஒரு நல்ல கெட்ட வார்த்தை கிடைக்க மாட்டேது.
தெரியாம கேக்குறேன், இப்படிலாம் இருக்கிறதுக்கு உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? ரொம்ப கேவலமான ரொம்ப ரொம்ப அருவருப்பான காரியங்களை செஞ்சு போட்டு அப்படி இருக்கிறது தான் பெண் சுதந்திரம், அப்படி இருக்கிறது தான் பெண் அடிமைத்தனம் இல்லாத வாழ்க்கை அப்படின்ற மாதிரிலாம் சொல்றீங்க. நம்ம நாட்டுல முப்படைகள் இருக்கு, இந்த நேவி, ஏர்ஃபோர்ஸ், ஆர்மி எல்லாம் சொல்லி இருக்கு. அந்த இடங்கள்ல பெண்கள் ஹையர் பொசிஷன்ல எல்லாம் இருக்காங்க. பெண்கள், ஓகேங்களா, பெண்கள் இருக்காங்க. அதே மாதிரி பொலிட்டிக்கல் கிரவுண்ட்லயும் ஏகப்பட்ட பெண்கள் இருக்காங்க. ஏன், நம்ம நாட்டினுடைய நிதி அமைச்சரே ஒரு பெண் தான். ஒரு பெரிய அரசாங்கத்தையே அவங்க தான் கட்டி மேய்க்கிறாங்க. இந்த நாட்டினுடைய பொருளாதாரமே அவங்க கையில தான் இருக்கு. அண்ட் நிறைய பிசினஸ் உமன்ஸும் நம்ம நாட்டுல இருக்காங்க. அவங்க என்னைக்காச்சும் இவங்கள மாதிரி பேசி நீங்க பாத்திருக்கீங்களா? ஆனா இவங்க எல்லாருமே திருநாய்கள் வாழ்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு நான் பெரியாரிய பேத்தி அப்படின்ற மாதிரி பெருமையா வேற பேசுறாங்க. நீங்க பெருமையா பேசுற அளவுக்கு நீங்க ஒன்னும் அவ்வளவு நல்ல வாழ்க்கைய வாழல. இந்த சொசைட்டிக்கு உதவுற மாதிரி நீங்க ஒரு கர்மாந்திரத்தையும் பண்ணல. உங்களால யாருக்கும் ஒரு மண்ணாங்கட்டியும் பிரயோஜனம் கிடையாது. அவ்வளவு பெரிய பெரிய ஆளுங்களே அமைதியா அடக்குடக்கமா இருக்காங்க. ஆனா இதுங்க வாழ்ற வாழ்க்கைக்கு எவ்வளவு பெருமையா பேசுதுங்க பாத்தீங்களா? நீங்க வாழ்ற வாழ்க்கை தான் பெண்ணடிமைத்தனம் இல்லாத வாழ்க்கைன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. உண்மையாலே ரொம்ப அருவருப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு எப்படி நீங்க இது மாதிரிலாம் பேசுறீங்க? என்ன சொல்லி என்னங்க பிரயோஜனம்? இதை மாதிரி ஏகப்பட்ட பேர் கிடக்குறாங்க. நிறைய பேர் இப்படிதான் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. ஓகே, கடைசியாக டாக்டர் ஷாலினின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க ஒரு முறை என்னடானா ஈவேராக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க, இன்னொரு முறை என்னடானா ஈவேராலா ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி ஈவேராவே தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி பேசுறாங்க. இவங்க உண்மையாலேயே என்ன ஐடியாலஜி இருக்கிறவங்க அப்படின்றது சத்தியமா என்னால புரிஞ்சிக்கவே முடியல. ஏன்னா அவங்க ஒவ்வொரு இன்டர்வியூஸ்லயும் ஒவ்வொரு மாதிரி தான் பேசிட்டு வராங்க. இப்ப ரீசெண்டா கொடுத்த ஒரு இன்டர்வியூல அவங்க இந்த ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்ற ஒரு கான்செப்டை பத்தி பேசியிருப்பாங்க.
அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துட்டு வாங்களேன்.
இந்த ஒருவனுக்கு ஒருத்தின்றது எந்த காலத்திலும் எந்த கலாச்சாரத்திலும் கிடையாது. அது கிறிஸ்டியானிட்டி இந்தியாவுக்கு வந்த பிறகு கிறிஸ்துவர்கள் தான் மோனோகேமிய ஒருவனுக்கு ஒருத்தி சாகும் வரை நாங்கள் பிரியவே மாட்டோம் அப்படிலாம் சொல்றது வந்து ரோமன் கேத்தலிக் சர்ச்ல இருக்கிற ஒரு கோட்பாடு. அது வல்லமை மிகுந்த மதமான பிறகு எல்லாரும் அது கொஞ்சம் நாங்களும் அப்படிதான் நாங்களும் அப்படிதான் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல
ஆடா பாவமே, கிறிஸ்துவ மதத்துலதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்ற ஒரு கான்செப்டே இருந்ததாமா. இந்த உலகத்திலேயே கிறிஸ்துவ மதம் அப்படின்றது பெரிய மதம் அப்படிங்கிறதுனால இந்தியாவில இருக்கக்கூடியவர்களும் அந்த ஒரு விஷயத்தை அப்படியே அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்களாமா. ஆமா, நாங்களும் இப்படிதான் ஒருத்தனுக்கு ஒருத்தியில தான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி இந்தியர்கள் கிறிஸ்துவ மதத்துல இருந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்களாமா. கேட்கிறவன் கேனனா இருந்தா திருவள்ளுவரும் ஜீசஸும் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லுவீங்க போல இருக்கே. மேடம், எனக்கு தெரிஞ்சு உங்க மூளைக்கு ஏதோ ஆயிடுச்சு போல இருக்கு. தயவு செய்து விஷயம் பெருசாகிறதுக்கு முன்னாடி கீழ்ப்பாக்கத்துல போயிட்டு அட்மிட் ஆயிடுங்க. திருமண பந்தத்துக்கும் கள்ளக்காதலுக்கும் வித்தியாசம் தெரியாம இவங்க இங்க வந்து கத்திட்டு கிடக்குறாங்க. அந்த காலகட்டங்கள்ல நம்மளுடைய அரசர்கள் பல திருமணங்கள் செய்யறதுக்கான காரணம் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவங்க எப்பவுமே அந்த ஒரு பேட்டில் ஃபீல்டுல இருக்கிறதுனால அவங்களுடைய வாரிசுகள் அடுத்தடுத்து வரணும் அப்படிங்கிறதுனால நிறைய திருமணங்கள் செஞ்சுக்கிட்டாங்க. இது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சோ நம்ம இதை பத்தி பேச வேணாம். அரசர்கள் தான் இது மாதிரி பல திருமணங்கள் செஞ்சுக்கினாங்களே ஒழிய மக்கள் இது மாதிரிலாம் இருந்ததே கிடையாது. என்னதான் பல அரசர்கள் அது மாதிரி பல திருமணங்கள் செஞ்சுக்கிட்டாலும் ராமர் மாதிரி பல அரசர்கள் ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல இருந்திருக்காங்க. நான் ஒருத்தியை தான் கல்யாணம் முடிப்பேன் அப்படின்ற மாதிரி பல அரசர்கள் இருந்திருக்காங்க. அதுக்கான வரலாற்று சான்றுகளும் நிறையவே இருக்கு. தயவு செய்து போய் படிங்க. பட் நம்ம நாட்டுல இப்போ பெரும்பாலும் எல்லாருமே ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்ற மாதிரிதான் இருப்பாங்க. அதுவும் பெரும்பான்மையா இந்துக்கள் மட்டும்தான் அப்படி இருப்பாங்க. இஸ்லாம் மதத்துல ஒருத்தர் 4 திருமணம் வரை செஞ்சுக்கலாம். அந்த வழக்கமானது இப்ப வரைக்கும் இருக்கு. திமுக, அதிமுக, ஏன் பாஜக இருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்களுடைய அந்த வாழ்க்கைய பாத்தீங்கன்னாலே உங்களுக்கே புரியும் அவங்க எத்தனை திருமணங்கள் செஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு எத்தனை பசங்க இருக்காங்க அப்படின்றத தயவு செய்து போய் பாருங்க.
இல்ல பிரிஞ்சுதான் ஆகணும், இந்த திருமணம் செல்லுபடியே ஆகாது, இந்த திருமணத்துல இந்த யாரோ ஒருத்தருக்கு ரொம்ப துன்பம் ஏற்படுது, ரெண்டு பேருக்குமே அது செட் ஆகல, அவருக்கு அந்த அளவுக்கு மோசமான மனநிலை இல்ல உடல்நிலை இல்ல கலவியல் ரீதியான பிரச்சனை இருக்கு, அவரெல்லாம் யாராலையும் வாழ முடியாதுன்ற இருக்க சூழ்நிலையில பிரிஞ்சுதானே ஆகணும். இது ஒன்றும் ஈரழு ஜென்மத்துக்கான பந்தம் எல்லாம் கிடையாது, புனிதத்திலும் புனிதம் எல்லாம் அது கிடையாது. இது ஒரு சோசியல் கான்ட்ராக்ட்.
இல்ல, சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது.
சொர்க்கத்துல எல்லாம் நிச்சயிக்கப்படல, இங்கதான் நிச்சயிக்கப்பட்டது. இதுல இவ்வளவு தூரம் பில்டப் பண்ணாதீங்க, அது சாதாரணமா எடுத்துக்கோங்க. மத்த எல்லாத்தையும் நம்ம சாதாரணமா தான் வச்சிருக்கோம், இதையும் கொஞ்சம் சாதாரணமா வச்சுப்போமே. இந்த சொர்க்கத்துல முடிவானது புனிதமானதுன்னு சொல்லும் பொழுது அதுல வந்து ஒரு சுரண்டல் இருக்கு. அந்த சுரண்டலுக்கு மறுபெயர் தான் புனிதம். நீங்க புனிதப்படுத்துறீங்கன்னா உனக்கு சம்பளம் கொடுக்க மாட்டோம், நீ வேலை செய்யணும்னு அர்த்தம். டாக்டர் தொழில் புனிதமானது இல்லையே அப்படின்னா நீங்க சம்பளம் கொடுக்காம வேலை வாங்க போறீங்க. அது மாதிரி பெண் புனிதமானவள் இல்லையா அப்படின்னா அவங்க ஃப்ரீயா வேலை செய்யணும் அப்படின்னு தான் அர்த்தம். இதை மறுபடியும் மறுபடியும் புனிதப்படுத்தல. இது சோசியல் கான்ட்ராக்ட். எப்படி இஸ்லாத்துலயோ எப்படி தற்கால கிறிஸ்துவத்திலயோ அதே மாதிரி இன்னைக்கு ஹிந்துயிசம்லயும் மேரேஜ்ன்றது லீகல் கான்ட்ராக்ட். அது சரிப்பட்டு வரலன்னா நான் முறிச்சுக்கிட்டு வர்றதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு ஆணும் புரிஞ்சுக்கணும், பெண்ணும் புரிஞ்சுக்கணும். அது போன காலத்துல இருந்த மாதிரி அந்த கதைகளை இப்ப பேசி பெண்கள் தலையில மேற்கொண்டு மேற்கொண்டு சுமை ஏத்த முடியாது.
உண்மையாலேயே இவங்க என்ன நினப்புல இருக்காங்க, என்ன லோகத்துல இருக்காங்கன்னு என்னால புரிஞ்சுக்க முடியவே இல்லை. இந்த திருமண பந்தத்தை இதை விட யாராலையும் கொச்சப்படுத்தவே முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த காலகட்டத்துல ஆண்களை பத்தி தான் எல்லாருமே பேசி ஆகணும். திருமண பந்தத்துல பொறுத்த வரைக்கும் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பெண்களை காட்டிலும் ஆண்கள் தான் கஷ்டப்படுறாங்க. அந்த ரேஷியோல பாத்தீங்கன்னா ஆண்கள் தான் அங்க இருக்காங்க, அவங்க தான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த திருமண வாழ்க்கையில பெண்கள் 1-2 பேர் பாதிக்கப்பட்டாங்கன்னா அந்த ஒரு செய்தி பெருசாகும் பொழுது அது குறித்து எல்லாருமே பேசுறாங்களே ஒழிய ஆண்கள் தன தன கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. பட் ஆண்களை பற்றி பேசுறதுக்கு இங்க யாருமே இல்ல, யாரும் தயாராகவும் இல்ல. ஆண்கள் கல்யாண விவகாரங்கள்ல முக்கியமா இந்த டிவோர்ஸ் கேசஸ்ல எல்லாம் கோர்ட்ல அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு போய் பாருங்க. கல்யாணமாகி வெறும் 7 நாட்கள்ல அந்த பெண்ணு விவாகரத்தை அப்ளை பண்றா, டிவோர்ஸ் அப்ளை பண்றா. அவ அலுமினியா 40 lakhs கேட்டிருக்கா. 40 lakhs நீ கொடுத்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அங்க சண்டை போட்டுட்டு இருக்கா. வெறும் கல்யாணம் ஆகி 7 நாள்ல, 7 நாள்ல. இத மாதிரி 1008 கேசஸ் இருக்கு. தினம் தினம் ஏதாச்சும் ஒரு கேசஸ் நம்ம நாட்டுல நடந்துட்டே தான் இருக்கு. ஆனா நம்மளுடைய Dr. SHALINI இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு உண்மையாலே இந்த மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சு போல, இல்லைன்னா அவங்க மென்டலி மென்டல் ஆயிட்டாங்க போல இருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு, நாம இருக்கக்கூடிய காலகட்டம் என்ன, இந்த காலகட்டத்துல யாரு கஷ்டப்படுறா, என்னதான் உண்மையால நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி எதுவுமே தெரிஞ்சுக்காம எதுவுமே புரிஞ்சுக்காம இன்னமும் இந்த திக கோஷ்டி திமுக கோஷ்டி அந்த காலகட்டத்துல எழுதி வச்சிருப்பாங்க இல்லையா, ஹிந்துக்கள்னாலே இப்படிதான், ஹிந்து மதத்துல இதெல்லாம் இருக்கு, கிறிஸ்தவம் தான் நமக்கு அதை கொடுத்தது, கிறிஸ்தவ மிஷினரிகள் தான் நமக்கு படிப்பு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இவங்க கண்டதையும் கிறுக்கி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த கிறுக்குன கிறுக்கல்களை பல லைப்ரரிகளை வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த புத்தகங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் படிச்சுக்கிட்டு இந்த Dr. SHALINI அப்போதுல இருந்து இப்போ வரைக்கும் இதே மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதுவும் இவங்க பேசக்கூடிய விஷயங்களை ஸ்டாண்டர்டா நிக்கிறாங்களா, நான் பேசுறது சரின்னு சொல்லிட்டு அதுல அவங்க நிக்கிறாங்களா? இல்லையே. ஒரு முறை ஈவேராவை பார்த்து ஆல்பா மேலுன்னு சொல்லுவாங்க, இன்னொரு முறை ஈவேராலாம் ஒரு நபரா, அவரெல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. மேடம், நீங்க என்னதான் நீங்க என்ன நிலையில தான் இருக்கிறீங்க? உங்களுக்கு உண்மையாலே அந்த மென்டல் ஸ்டெபிலிட்டி இருக்கா? இல்லைன்னா ஏதாச்சும் ஆயிடுச்சா உங்களுக்கு? கீழே கீழே விழுந்து மண்டையில அடிபட்டுடுச்சா? இவங்கள மாதிரியான நபர்கள் இன்னும் ரியாலிட்டிக்கு வரவே இல்லை. நாட்டுல என்ன நடந்துட்டு இருக்கு, உலகத்துல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பத்தி எதுவுமே இவங்களுக்கு தெரியவே இல்லை. இவங்க எல்லாருமே வேற ஏதோ ஒரு யூனிவர்ஸ்ல இருக்கிறாங்க. இதுங்கள மாதிரியான நபர்கள் எப்பதான் திருந்துவாங்களோ அது எல்லாமே அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். சொல்லதாங்க இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.